வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சிம்ம லக்னத்தில் பிறந்து கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் உங்களின் ஜாதக அமைப்பானது ஒரு ராஜாவிற்குரிய கம்பீரமும் ஒரு மந்திரியினுடைய கூர்மையான அறிவும் கலந்த ஒரு அற்புதமான கலவை என்று சொல்லலாம். ஏனென்றால் சிம்மம் என்பது சூரியனின் வீடு, அது ஆளுமை திறனை குறிக்கும். கன்னி என்பது புதனின் வீடு, அது புத்திசாலித்தனத்தை குறிக்கும். நீங்கள் பார்ப்பதற்கு மிகவும் மிடுக்காகவும் கௌரவமாகவும் தெரிந்தாலும் உங்களின் செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் மிக மிக நுணுக்கமாகவும் திட்டமிடப்பட்டதாகவும் இருக்கும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டீர்கள். அதே சமயம் எடுத்த முடிவிலிருந்து பின்வாங்கவும் மாட்டீர்கள். உங்களுக்கு இயல்பாகவே தலைமை தாங்கும் பண்பு இருக்கும். 10 பேர் இருக்கும் சபையில் நீங்கள் தனித்து தெரிவீர்கள்.
மற்றவர்கள் உங்களை பாராட்ட வேண்டும் என்றும் மதிக்க வேண்டும் என்றும் எதிர்பார்ப்பீர்கள். ஆனால் கன்னிராசியின் தாக்கம் இருப்பதால் அந்த பாராட்டுக்காக ஏங்காமல் உங்களின் திறமையை நிரூபிப்பதிலேயே குறியாக இருப்பீர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக அலசி ஆராய்வது உங்களுக்கு கைவந்த கலை. ஒரு சிறிய தவறு நடந்தால் கூட அதை உடனே கண்டுபிடித்து விடுவீர்கள். உங்களின் மூளை எப்போதும் விழிப்புடனேயே இருக்கும். சும்மா இருப்பது உங்களுக்கு பிடிக்காத விஷயம். எதையாவது படித்துக்கொண்டே அல்லது சிந்தித்துக் கொண்டே இருப்பீர்கள். குடும்ப வாழ்க்கை என்று வரும்போது சிம்ம லக்னக்காரர்களுக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் கன்னிராசி அமைந்திருப்பதால் உங்களின் பேச்சு மிகவும் யதார்த்தமாகவும் அதே சமயம் சற்றே கடுமையாகவும் இருக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் மனதில் உள்ளதை அப்படியே முகத்திற்கு நேராக பேசிவிடுவீர்கள். அது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு சில நேரங்களில் வருத்தத்தை அளிக்கலாம். குடும்பத்தின் மீது உங்களுக்கு அளவற்ற பாசம் இருக்கும். வீட்டை நிர்வகிப்பதில் நீங்கள் ஒரு மன்னர் அல்லது ராணி போலவே செயல்படுவீர்கள். வீட்டில் உள்ளவர்கள் உங்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். குறிப்பாக உணவு விஷயத்தில் உங்களுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கும். ருசியாகச் சாப்பிட விரும்புவீர்கள். தாய் வழி உறவுகளுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனால் வாழ்க்கை துணையிடம் உங்களின் அதிகாரம் சற்றே தூக்கலாக இருக்கும். இருப்பினும் அவர்களின் வளர்ச்சியில் நீங்கள் முக்கிய பங்காற்றுவீர்கள். குடும்பத்தின் கௌரவத்தை காப்பாற்றுவதற்காக எதையும் தியாகம் செய்வீர்கள். உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கென்று ஒரு தனி அந்தஸ்து எப்போதும் இருக்கும். விட்டுக் கொடுத்து போவது உங்கள் கௌரவத்திற்கு இழுக்கு என்று நினைக்காமல் அனுசரித்துச் சென்றால் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் என்று எடுத்துக்கொண்டால் நீங்கள் ஒரு மிகச்சிறந்த நிர்வாகியாக திகழ்வீர்கள். சிம்ம லக்னத்தின் தைரியமும் கன்னிராசியின் வியாபார நுணுக்கமும் சேரும்போது உங்களை யாராலும் ஏமாற்ற முடியாது. கணக்கு வழக்குகளை பார்ப்பதில் நீங்கள் ஒரு கில்லாடி. ஒரு பைசா கூட வீணாகச் செலவு செய்ய மாட்டீர்கள். சொந்த தொழில் செய்வதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகம் இருக்கும். குறிப்பாக நிர்வாகம், அரசியல், அரசாங்க ஒப்பந்தங்கள், ரியல் எஸ்டேட், தங்கம் மற்றும் நகை வியாபாரம் அல்லது கணிதம் மற்றும் எழுத்து தொடர்பான துறைகளில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைவீர்கள். நீங்கள் செய்யும் தொழிலில் மற்றவர்களின் குறுக்கீட்டை விரும்ப மாட்டீர்கள். உங்களுக்கு கீழ் வேலை பார்ப்பவர்களை மிக கண்டிப்பாக வேலை வாங்குவீர்கள். அதே சமயம் அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்து கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் வரும் போட்டிகளை சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. தோல்விகளைக் கண்டு பயப்படாமல் அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு முன்னேறுவீர்கள். பார்ட்னர்ஷிப் தொழிலை விட தனித்து நன்று செய்யும் தொழிலே உங்களுக்கு அதிக லாபத்தை தரும். மார்க்கெட்டிங் யுக்திகளை விட உங்களின் நேர்மைக்கும் நாணயத்திற்கும் வாடிக்கையாளர்கள் வருவார்கள். வேலைக்கு செல்பவராக இருந்தால் அரசாங்க உத்தியோகமோ அல்லது அரசாங்கம் சார்ந்த உயர் பதவிகள் கிடைப்பதற்கு பிரகாசமான வாய்ப்புகள் உள்ளன. தனியார் துறையாக இருந்தாலும் அங்கே நீங்கள் ஒரு அதிகாரமிக்க பதவியில்தான் அமர்வீர்கள். சாதாரண கிளர்க் வேலையில் உங்களால் நீண்ட நாட்கள் இருக்க முடியாது. உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். அலுவலகத்தில் உங்களுக்கென்று ஒரு தனி மரியாதை இருக்கும். சக ஊழியர்கள் உங்களைக் கண்டு சற்றே பயந்து மரியாதை கொடுப்பார்கள். கொடுக்கப்பட்ட வேலையை செவ்வனை செய்து முடிப்பதில் உங்களுக்கு நிகர் நீங்களே. ஆனால் வேலை பளுவை நீங்களே இழுத்து போட்டுக் கொள்வீர்கள். மற்றவர்கள் செய்யும் வேலையில் திருப்தி அடையாமல் நீங்களே அதை செய்ய முயற்சி செய்வீர்கள். பதவி உயர்வுக்காக நீங்கள் யாருடைய காலிலும் விழமாட்டீர்கள்.
உங்கள் திறமைக்கான அங்கீகாரம் தானாகவே உங்களை தேடி வரும். நிர்வாகத் திறமை தேவைப்படும் இடங்களில் உங்களைத்தான் முதலில் அழைப்பார்கள். வேலை நிமித்தமாக அடிக்கடி வெளியூர் செல்ல நேரிட்டாலும் அதை சவாலாக ஏற்றுக்கொண்டு முடிப்பீர்கள். நேர்மை தவறிய வழியில் சம்பாதிக்க நீங்கள் எப்போதும் நினைக்க மாட்டீர்கள். பொருளாதார விஷயத்தில் நீங்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர். ஏனென்றால் தனஸ்தானாதிபதியான புதன் உங்கள் ராசியிலேயே இருப்பதால் பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். கையில் பணமில்லாவிட்டாலும் உங்களின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து பணம் தேடி வரும். சம்பாதிக்கும் பணத்தை எப்படி சேமிக்க வேண்டும் என்ற வித்தை உங்களுக்கு தெரியும். ஆடம்பர செலவுகளை செய்வதற்கு தயங்க மாட்டீர்கள். அதாவது உங்கள் கௌரவத்தை காட்டும் பொருட்களான கார், நல்ல துணிகள், வீடு ஆகியவற்றுக்கு தாராளமாக செலவு செய்வீர்கள். ஆனால் அனாவசிய செலவுகளை கண்டால் கோபப்படுவீர்கள். ரியல் எஸ்டேட் மற்றும் நிலத்தில் முதலீடு செய்வது உங்களுக்கு பெரும் லாபத்தை தரும். வங்கி சேமிப்பு மற்றும் இன்சூரன்ஸ் திட்டங்களில் முதலீடு செய்வீர்கள். கடன் வாங்குவதை அவமானமாக கருதுவீர்கள். அப்படி வாங்கினாலும் அதை மிக விரைவில் அடைத்து விடுவீர்கள். பிற்காலத்தில் வசதியான வாழ்க்கையை வாழ்வதற்கான சொத்துக்களை இளம் வயதினேயே சேர்த்து வைத்து விடுவீர்கள்.
உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் சற்றே கவனமாக இருக்க வேண்டும். சிம்ம லக்னம் என்பதால் இதயம், முதுகுத்தண்டு மற்றும் கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். கன்னி ராசி என்பதால் நரம்பு தளர்ச்சி, குடல் புண் அல்லது தோல் வியாதிகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக மன அழுத்தம்தான் உங்கள் ஆரோக்கியத்தின் முதல் எதிரி. சின்ன விஷயத்திற்கு கூட அதிகம் யோசித்து யோசித்து தலைவலி அல்லது தூக்கமின்மை பிரச்சனையை வரவழைத்துக் கொள்வீர்கள். சரியான நேரத்திற்கு சத்தான உணவை சாப்பிடுவது மிக முக்கியம். காரமான உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. கோபத்தை கட்டுப்படுத்தினால் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகளை தவிர்க்கலாம். யோகா மற்றும் சூரிய நமஸ்காரம் செய்வது உங்கள் உடலுக்கும் மனதிற்கும் மிகப்பெரிய சக்தியை தரும். முதுகு வலி வராமல் இருக்க சரியான முறையில் உட்காரும் பழக்கத்தையும் உடற்பயிற்சியையும் மேற்கொள்ள வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் மிகவும் பாசக்காரராக இருந்தாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டீர்கள். ஐந்தாம் இடம் குருவின் வீடாக வருவதால் உங்கள் குழந்தைகள் மிகவும் அறிவாளிகளாகவும் ஒழுக்கமிக்கவர்களாகவும் இருப்பார்கள். படிப்பில் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். பிற்காலத்தில் உயர்ந்த பதவிகளை அடைவார்கள். அவர்களை வளர்ப்பதில் நீங்கள் மிகவும் கண்டிப்புடன் இருப்பீர்கள். அவர்கள் வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளோடு இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். சில நேரங்களில் உங்கள் கண்டிப்பு அவர்களுக்கு பிடிக்காமல் போகலாம். ஆனால் அவர்கள் வளர்ந்த பிறகு உங்களின் உழைப்பையும் வழிகாட்டுதலையும் புரிந்து கொள்வார்கள். ஆண் வாரிசை விட பெண் வாரிசுகள் மூலம் உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குழந்தைகளின் திருமண வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொடுப்பதில் நீங்கள் முக்கிய பங்காற்றுவீர்கள். குலதெய்வ வழிபாடு உங்கள் வாரிசுகளின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். பயணங்கள் உங்களுக்கு பிடித்தமான ஒன்று. ஆனால் அந்த பயணங்கள் வசதியாகவும் கௌரவமாகவும் இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். நெரிசலான பேருந்துகளிலோ அல்லது ரயில்களிலோ செல்வதை விட சொந்த காரில் அல்லது சொகுசு வாகனங்களில் செல்வதையே விரும்புவீர்கள். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு மன அமைதியை தரும். குறிப்பாக மலை பிரதேசங்களுக்கு செல்வது உங்களுக்கு பிடிக்கும்.
தொழில் ரீதியான பயணங்களால் உங்களுக்கு பண வரவும் புகழும் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகமும் பலருக்கு உண்டு. பயணங்களை திட்டமிடும்போது தங்குமிடம், உணவு வசதி என அனைத்தையும் முன்பே மிக துல்லியமாக திட்டமிட்டு விடுவீர்கள். கடைசி நேர பதற்றத்தை விரும்ப மாட்டீர்கள். புதிய இடங்களுக்கு செல்லும்போது அங்கே உள்ள கலாச்சாரம் மற்றும் உணவு முறைகளை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். குடும்பத்தோடு சுற்றுலா செல்வது உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும். முடிவாக சொல்ல வேண்டுமென்றால் சிம்ம லக்னம் கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் இயற்கையிலேயே வெற்றியாளராக பிறந்தவர்கள். உங்களின் நிர்வாகத் திறமையும் புத்திசாலித்தனமும் உங்களை வாழ்க்கையின் உச்சாணி கொம்பில் ஏற்றும் என்பதில் சந்தேகமே இல்லை. நீங்கள் நினைத்ததை சாதிக்கும் வரை ஓய மாட்டீர்கள். ஆனால் உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பது உங்களின் முன்கோபமும் மற்றவர்களை அளவுக்கு அதிகமாக விமர்சிக்கும் குணமும் தான். அதை மட்டும் மாற்றிக்கொண்டு மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்தால் நீங்கள்தான் எதிலும் ராஜாவாக திகழ்வீர்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானையும் புதன்கிழமைகளில் விஷ்ணு பகவானையும் வழிபடுவது உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தரும். உங்களின் தன்னம்பிக்கைதான் உங்களின் மிகப்பெரிய சொத்து. அதை இழக்காமல் செயல்படுங்கள். வெற்றி உங்கள் காலடியில்.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.